ಎಲ್ಲರಿಗೂ ನಮಸ್ತೆ ನಾನು ಸುಗತ ಭಂಡಾರ ಪ್ರಕಾಶನ ಮಸ್ಕಿ ಇವರ ಕಡೆಯಿಂದ ಹೈದರಾಬಾದ್ ಕರ್ನಾಟಕ ಕವಿಗಳ ಕಾವ್ಯದ ಓದು ಕಾರ್ಯಕ್ರಮವನ್ನು ಹಮ್ಮಿಕೊಂಡಿದ್ದಾರೆ ಅದರ ಭಾಗವಾಗಿ ನಾನು ಈ ದಿನ ಕವಿರಾಜ ಮಾರ್ಗದ ಒಂದು ಪದ್ಯವನ್ನು ಓದಲಿದ್ದೇನೆ ಕೃತಿಯ ಹೆಸರು ಕವಿರಾಜ ಮಾರ್ಗ ಬರೆದಾತ ಶ್ರೀ ವಿಜಯ காவேரி ஆ கோதாவரி வரம் இப்ப நாடாத ஆ கன்னடோள் பாவசி த ஜனபம் வசுதா வளைய விலீன விஷத விஷய விசேஷம் அதரொழகம் கிசுவளல் ஆதித்த மஹாக்கண நகரத ஆ ஆலிகரைய சதிஸ்து தப்பூந்ததாடே நாடே நாடே கன்னடத திருள் பதனெர்து நுடியலும் நுடிதுதன் அரிது ஆரையலும் ஆர்பர் ஆனாடவர்கள் சதுரர் நிஜதிம் குறித்து ஓததையும் காவிய பிரயோக பரிணமதிகள் குறித்தவர் அல்லது மத்தம் பெறரும் தம் தம்மனுடையோள் எல்லர் ஜானர் கிருவக்களும் ஆமூகரும் அரிபல்கே அறிவர் விவேகமம் மாதுகளும் ஜானர்கள் அல்லதவரும் பூணிகரும் ಅರಿಯದೆಯ ಅರಿವೋಲ್ ಅವಗುಣದ ತಾಣಮನ್ ಇನಿಸು ಎಡೆವತ್ತೊಡೆ ಮನದೆ ಪಿಡಿದು ಅದನೇ ಕೃತಿಗಳಂ ಕೆಡೆನುಡಿವರ್ ಧನ್ಯವಾದ